எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிறிஸ்பியான முறுக்கு தான். இது வந்து விலைக்கு வாங்கின மாவு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜோட. புதுக்கோட்டையில் அந்த முருகன் ரைஸுன்னு இருக்குது, அங்கே தான் வாங்கினேன் ஆன்லைனில். வந்து என்ன இங்கே அரைக்கிற மாவெல்லாம் செவந்து போயிடுது. அங்கே வந்து தனி மிஷின் இருக்குது, இதுக்கு மாவு மிஷின் வந்து இதுக்குன்னே தனியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி முறுக்குக்கு மட்டுமே அங்கே அரைப்பாங்க. வேறு எந்த மாவும் கோதுமை கேப்பை அதெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. அதனால தான் இந்த முறுக்கு வந்து வெள்ளையாக இருக்குது. நம்ம இங்கே சென்னையில் அரைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா செவந்து போயிடும். எல்லா மாவும் போட்டு க போட்டு அரைச்சிட்டு அதே மிஷினில் போடுறதுனால கலர் வந்து வேறு மாதிரி ஆகிடும், செவந்து போயிடும். இது அப்படி கிடையாது. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த முறுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் இங்கே அதில் நம்பர் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணினீங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கோங்க முறுக்கு. ஆனால் முறுக்கு வந்து டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்குது. அதனால தான் நான் வாங்கினேன். வாங்கி பார்த்தேன். இதுதான் ஃபஸ்ட்டு நான் வாங்கினது. நல்லா இருக்குது. நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். நீங்கள் முறுக்கு புழியும் போது என்ன பண்ணணும், அந்த முறுக்கு அச்சில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. அப்போ தான் மாவு கடைசியாக நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். ரெண்டாவது கழட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி நன்றி நன்றி.